பழனியில் சித்த மருத்துவர் சாதனை. ஆணின் சிறுநீர் குழாயில் இருந்த கல்லை அறுவை சிகிச்சை இல்லாமல் அகற்றி சாதனை. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சித்தர் புலிப்பாணி பரம்பரையாக வழிவந்த மருத்துவர்கள் பன்னீர்செல்வம் மற்றும் கல்பனா ஆகியோர் புலிப்பாணி சித்தர் பெயரில் சித்த வைத்திய சாலை நடத்தி வருகின்றனர். முன்னதாக இவர்களின் புலிப்பாணி சித்த வைத்திய சாலை பற்றி அறிந்த தேனியை சேர்ந்த ஆனந்த் என்பவர் சிறுநீர் குழாயில் கல்லடைப்பு ஏற்பட்டதால் பல மாதங்களாக வலியினால் துன்பப்பட்டு வருவதாக கூறி பன்னீர்செல்வம் மருத்துவரை அணுகினார். இதனிடையே ஆனந்த் சில மருத்துவமனைகளில் இதற்காக மருத்துவம் பார்த்தும் சரியாகவில்லை எனவும் மருத்துவரிடம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மருத்துவர் பன்னீர்செல்வம் சித்த மருத்துவ முறைப்படி மருந்துகளை ஆனந்திற்கு வழங்கினார். தொடர்ந்து ஆனந்த் மருந்து எடுத்துக்கொண்ட சில நாட்களிலேயே சிறுநீரக குழாயில் இருந்த கல் எந்த அறுவை சிகிச்சை இல்லாமல் தானாக வெளியே வந்தது. இதனால் மருத்துவம் எடுத்துக்கொண்ட தேனியை சேர்ந்த ஆனந்த் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். மேலும் இதற்கு முன்னால் பார்த்த மருத்துவமனையில் பல லட்சங்கள் செலவாகும் என கூறிய நிலையில் மிக குறைந்த செலவில் உடல் ஆரோக்கியம் பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததாகவும் ஆனந்த் தெரிவித்தார். இந்த சிகிச்சை பற்றி மருத்துவர்கள் கூறுகையில், சுமார் 150 மில்லிமீட்டர் அளவுள்ள இந்த கல்லை எந்த அறுவை சிகிச்சை வலியும் இல்லாமல் சித்த மருத்துவத்தின் மூலம் அகற்றப்பட்டது. இதுபோல் பல வியாதிகளுக்கும் சித்த மருத்துவம் சிறந்த மருந்தாக உள்ளது என பெருமையுடன் தெரிவித்தனர்.
ஒரு 15 mmக்கு மேலே இருந்திருக்கு இந்த ஸ்டோனோட சைஸு. நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க, ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, சர்ஜரி தான் ஆப்ஷனு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வரவர். அதனால் நம்ம மருந்துலேயே, நம்ம சித்த ஆயுர்வேத மருத்துவத்திலேயே வந்து அதை வெளியேற்றணும்னு சொல்லி நானும் டாக்டரும் வந்து அதை பிளான் பண்ணி இப்போது நிறைய சித்த மருந்துகள்லேயும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் அவருடைய ஸ்டோனை ஆப்ரேஷன் செய்யாமல், அதாவது சர்ஜரி இல்லாமல் இயற்கையாகவே நம்ம மூலிகை மருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் வெளியேற்றிருக்கோம்.
பேர் செல்வம், தேனி மாவட்டம், கிராமம் வடவுப்பட்டி. நான் எனக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்ததுனால ஆஸ்பத்திரியில் பூரா செக் பண்ணேன். வலியை என்னால் தாங்க முடியல. இந்த 6 மாதமாக வந்து வெளியே வந்து பார்த்தேன். இது ஸ்கேன் எடுத்து பார்க்க சொன்னாங்க. அது பணம் பார்த்தோன்னா எனக்கு வந்து பணம் அவ்வளோ வசதி, 2 லட்ச ரூபா பணம் கேட்டாங்க. எனக்கு அவ்வளோ வசதி இல்லை பார்க்குறதுக்கு. நான் இப்போ வந்து பழனிக்கு வேலைக்கு வந்தேன். வந்து புலிப்பாணி ஆசிரமத்தை கேள்விப்பட்டேன், கோவர் புலிப்பாணின்னு சொல்லி. நான் அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அவங்க சொன்னாங்க ஆளுங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தப்ப இந்த ஒரு மாதம் எனக்கு இந்த பிரச்சனைலாம் மாத்திரை 2 நாள் சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டு வந்தேன். இப்போ நல்லா இருக்குது எனக்கு. உங்கள் கல் வெளியே வந்துருச்சு. எனக்கு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. என்னால் முடியல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
லேருந்து வராரு. ஆக்சுவலாக இவருக்கு வந்து கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துச்சு. எங்கெங்கேயோ போய் பார்த்துருக்காரு. 1 லட்சம் 2 லட்சம் கட்டுங்க, சர்ஜரி மூலமாக தான் வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டோன் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருந்தனால ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்ட வந்து டையூரெட்டிக், அதாவது நீர்மூழ்கி கஷாயம், நெரிஞ்சில் கஷாயம், அந்த மாதிரி கிட்னி ரிலேட்டடான மெடிசன்ஸ்லாம் நாங்கள் வந்து கொடுத்தோம். ஒரு 2 சிட்டிங் வந்திருப்பார். அதாவது 1 மந்த்துக்கு மெடிசன் கொடுத்தோம். இப்போ 1 மந்த்லேயே வந்து 15 mm ஸ்டோன் வந்து வெளியாயிருக்கு. இப்போ பெயின் எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கார்.
தொடர்ந்து இங்கே என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க?
பெண்களுக்கு ஏற்படுகின்ற யூட்ரஸ் ப்ராப்ளம், ஸ்கின் டிசீஸு, வாதம் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம்.